அனைவருக்கும் வணக்கம். சற்றுமுன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி இன்றைய நாட்கள் ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி பல்வேறு மாவட்டங்களுக்கு கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர். குறிப்பாக இன்றைய நாட்கள் புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகக்கூடும் என அறிவிக்கப்பட்டனர். அதன்படி என்ன முக்கியமான அறிவிப்புகள், என்ன புதிய மாற்றங்கள் எல்லாமே இப்ப நம்ம பிரீஃபா பார்க்கலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு கனமழை எச்சரிக்கை பற்றி பல்வேறு முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்கிற பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பார்த்துட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். தமிழகத்தில் கடந்த சில நாட்களாக பல்வேறு மாவட்டங்களுக்கு கனமழை பெய்து வருவது. குறிப்பாக ஆகஸ்ட் மாதம் தொடக்கத்தில் இருந்து தற்போது வரை தமிழகத்தில் குறிப்பிட்ட மாவட்டங்களுக்கு மட்டும் கனமுதல் அதிக கனமழை பெய்து வருவதாக அறிவிக்கப்பட்டனர். அதன்படி சனிக்கிழமையான அன்றைய நாட்களும் பத்திற்கும் மேற்பட்ட மாவட்டங்கள் கனமழையும் ஐந்திற்கும் மேற்பட்ட மாவட்டங்களுக்கு மிதமான மழை பெய்து வருவது அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக தமிழகத்தில் இன்றைய நாட்கள் பொறுத்தவரை சிவகங்கை, விருதுநகர், ராமநாதபுரம், மதுரை, நீலகிரி, கோவை உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களுக்கும் இன்றைய நாட்கள் கனமழை பெய்யக்கூடும். அதே போன்று அரியலூர், கடலூர், கள்ளக்குறிச்சி, பெரம்பலூர், சேலம், விழுப்புரம், தென்காசி, தூத்துக்குடி, திண்டுக்கல், தேனி உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களுக்கும் இன்றைய நாட்கள் மிதமான மழை பெய்யக்கூடும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக தென்மேற்கு பருவமழை காரணமாக கேரளா, கர்நாடகா, குஜராத், மும்பை உள்ளிட்ட பல்வேறு மாநிலங்களுக்கு இயல்பை விட கூடுதலாக கன முதல் அதிக கனமழை பெய்து வருவதாக அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக இயல்பு வாழ்க்கை முற்றிலும் பாதிக்கப்பட்டதாக அறிவிக்கப்பட்டனர். அதே போன்று தமிழகத்தில் சென்னை உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களுக்கு அதிகாலை முறை கனமுதல் பெய்து வருவதாக அறிவிக்கப்பட்டனர். இதன் காரணமாக தற்போது வரை தமிழகத்தில் பள்ளிகளுக்கு விடுமுறை விடப்படுவதாக எந்த ஒரு அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியிடப்படவில்லை என அறிவிக்கப்பட்டனர். அது மட்டுமல்லாமல் தமிழகத்தில் வடகிழக்கு பருவமழை காரணமாக இயல்பை விட கூடுதலாக கன முதல் அதிதீவிர கனமழை பெய்யக்கூடும் என அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக அக்டோபர் முதல் டிசம்பர் மாதம் வரை இயல்பை விட கூடுதலாக அதி கனமழை பெய்யக்கூடும். ஆனால் தற்போது நிலவரப்படி தென்மேற்கு பருவமழை காரணமாக தமிழகத்தில் குறிப்பிட்ட மாவட்டங்களுக்கு மட்டும் கனமழை பெய்யுள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். அது மட்டுமல்லாமல் இன்றைய நாட்கள் தமிழகத்தில் ஒரு புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகக்கூடும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். அதன்படி ஒடிசா மேற்கு வங்காள கடற்கரை பகுதி அப்பால் உள்ள வடமேற்கு வங்கக்கடல் பகுதியில் ஒரு புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகக்கூடும் என அறிவிக்கப்பட்டனர். அது மட்டுமல்லாமல் மேற்கு திசை காற்று வேக மாறுபாடு காரணமாகவும் தமிழகத்தில் இன்றைய நாட்கள் கனமழை எச்சரிக்கை தற்போது அறிவிக்கப்பட்டனர். நன்றி, வணக்கம்.